ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர்வான ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணுன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே போடுற கலெக்ஷன்ஸில் இருக்க எல்லா கேட்லாக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி அப்டேஷனில் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துலாம். ஸோ சூப்பர்வான ட்ரெடிஷ்னலான ஒரு சூப்பர் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய அட்டிகை வித் இயரிங்ஸோடு வரக்கூடிய ஒரு செட்டு தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ தீபாவளி ஸ்பெஷலுக்காக ஒரு சூப்பர்வான காம்போ செட் தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து நாம் கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான அட்டிகை வித் இயரிங்ஸோடு வந்துடும். White with pink colour combination, ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது வந்து சேலுக்குமே இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 450 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிவ் அவே கிஃப்ட்டுக்கு மிஸ் பண்ணாமல் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு க்யூட்டான அழகான ஃபார்மிங்கில் 32 இன்ச்சஸ் டாலர் செயின் தான் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான அழகான கலெக்ஷன், ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி டிசைனில் வரக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன். இது பார்க்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான collections. 32 inches dollar chain. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். பார்க்க ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். செயின் வித் டாலரோடவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தங்கத்தில் ஒரு 8 இல்லை 9 சவரன் ரேஞ்சில் நீங்கள் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ இதோட பென்டன்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிக் சைஸில் ஒரு சூப்பரான லக்ஷ்மி டிசைனில் வந்துட்டு வந்திருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். 32 இன்ச்சஸ் இந்த டாலர் செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1399 ரூபா free shipping. 32 inches dollar chain 1399 free ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் வந்து வாட்ஸ்அப்பில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 32 இன்ச்சஸ் டாலர் செயின். இதுவுமே லக்ஷ்மி டாலர் செயினில் மல்டி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட், பிங்க், க்ரீன் மூணு கலர் காம்பினேஷனில் வந்திருக்கும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா எண்டில் வந்து இந்த மாதிரி ஹேங்கிங்கில் வந்துட்டு ஒயிட் ஸ்டோனுமே வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப க்யூட்டான அழகான ஒரு டிசைன். பார்க்கவே ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். செயினுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு தங்கத்தோட டிசைன்லேயே வந்துட்டு வந்திருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 32 இன்ச்சஸ் டாலர் செயின். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய 32 இன்ச்சஸ் டாலர் செயின். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1199 ரூபா free shipping. 1199 free shipping. So வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான collections, real gold look collection. Next நம்ம பார்க்க போகிறது ஒரு பீகாக் டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். இதுவுமே வந்து உங்களுக்கு 32 இன்ச்சஸ் டாலர் செயினில் வந்துடும். ஸோ பார்க்க ரியல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான collections. Full and full white ஸ்டோன்லேயே வந்திருக்கும். ரெண்டு பக்கம் பீகாக் இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான ஒரு டிசைன். உங்களுக்கு செயின்மே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்துடும். ஸோ 32 இன்ச்சஸ் நல்ல ஒரு லாங் லென்த் இருக்கக்கூடிய அழகான டாலர் செயின். சூப்பராக இருக்கும். ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். நீங்கள் சாரீக்கெலாம் வியர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு லுக்காக இருக்கும். ஒரு அழகான கலெக்ஷன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1199 ஃப்ரீ ஷிப்பிங். 1199 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு 32 இன்ச்சஸ் டாலர் செயின், நல்லா பிக் டாலரோட இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான பேங்கிள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு HSL தங்க மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ரியல் கோல்டில் ஒரு 3 சவரன் ரேஞ்சில் நீங்கள் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங். 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். பார்க்க HSL தங்க மாதிரியே இருக்கும். ஸோ தங்கத்தில் 3 சவரனில் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான collections. Real gold look collections. இது பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெகுலர் வேர்க்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு க்யூட்டான அழகான ஃபார்மிங் பேங்கிள்ஸ் தான். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2.6, 2.8, 2.10 மூணு சைஸஸ் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ரொம்ப க்யூட்டாக அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ ரெகுலர் வேருக்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்.
வேணுன்றவங்க அப்படி புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது க்யூட்டான அழகான ஷார்ட் டாலர் செயின்ஸ்லாம். ஸோ இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக அழகாக இந்த செயினோட பார்த்திங்கன்னா ஹார்ட் பேட்டர்ன் டாலர் வந்துட்டு வந்திருக்கும். 18 இன்ச்சஸ் டாலர் செயின் ரெகுலர் வேர்க்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். Real gold look collections 399 free shipping, 399 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு அழகான டாலர் செயின். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்கொயர் டைப் டாலர் செயினில் வந்துட்டு வந்துடும். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய இந்த சூப்பரான டாலர் செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 450 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங், 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்து க்யூட்டாக அழகாக இருக்கும். ரெகுலர் வேர்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். 18 இன்ச்சஸ் டாலர் செயின் இதெல்லாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓம் டாலர் செயின். ஓம் டாலர் செயின் வந்து பார்த்திங்கன்னா 2 டைப்பில் வந்து ஓம் வந்து இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 450 ருபீஸ், ஒன்று ஒன்று 450 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு லுக் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் ரெகுலர் வேர்க்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ செயின் பேட்டர்னும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 32 இன்ச்சஸில் இருக்கக்கூடிய லாங் டாலர் செயின் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு யூனிக்கான டிசைனில் இருக்கக்கூடிய அழகான டாலர் செயின் இது. ஸோ அன்னம் வந்துட்டு நல்ல தோகையெல்லாம் விரிச்சிட்டு இருக்க மாதிரியான ஒரு டிசைனில் வந்திருக்கும். ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி திலகம் டிசைனுமே ஹேங்கிங்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். 32 இன்ச்சஸ் டாலர் செயின் இது. 32 இன்ச்சஸ் டாலர் செயின். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1299 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். 1299 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு. ரியல் கோல்டு லுக் கலெக்ஷன்ஸ் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்மிங் நெக்லஸ். ஸோ இந்த மாதிரி பால் டைப்பில் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெக்லஸ் டைப்பில் தான் வந்துட்டு வந்திருக்கும். ரொம்ப அழகான ஒரு collections. 450 rupees free shipping, 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு க்யூட்டான அழகான ட்ரெடிஷ்னல் ஜிமிக்கி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஃபார்மிங் கலெக்ஷன்ஸில் ரியல் கோல்டு லுக் கலெக்ஷன்ஸ் பார்க்க HSL தங்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். இது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங், 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸை பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.